உத்திரமேரூர் அருகே விசூர் கிராமத்தில் டெக்னோ தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் 2000 மரக்கன்றுகள் நடப்பட்டது. Techno clean air India multi national தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகள், பள்ளிகள் உள்ளிட்டவைகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் தமிழகத்தில் 2 லட்சம் மரக்கன்றுகளை நடும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் 15,000 மரக்கன்றுகளை இதுவரை நடவு செய்து உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விசூர் கிராமத்தில் டெக்னோ நிறுவனம் 2000 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி டெக்னோ நிறுவன மேலாளர் ரவிசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆதி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் விசூர் கிராம பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் டெக்னோ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து 2000 மரக்கன்றுகளை நட்டனர். இந்த நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு மரங்களால் ஏற்படும் பயன்கள் குறித்து பொதுமக்களிடையே எடுத்துரைத்து மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
மண்ணு தள்ளுறது கஷ்டமா இருக்கும், நிறைய மண்ணுட்டி வேணும்.
சார் முகத்தை அப்படி இந்த பக்கம் காட்டுங்க சார்.
வனத்துறை காடு ஐயா இப்படி ஒரு ரோ. இல்லைன்னா இது வரைக்கும் வைங்கம்மா. ஒரு கிலோ ஒரு மேடு மாதிரி
இருமா.
உங்களை பார்க்க தேடிட்டு வருது. சிவப்பு கலர் புடவை கட்டின பாட்டி எங்க?